எது, ஒரு டாய்லெட்டு 100 கோடி ரூபாய்க்கு ஏலம் போயிருக்கா?
நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அங்குசத்தின் வினோத உலகம்.
ஆமாங்க, நம்ம ஊர்ல தங்கம் இருக்கிற விலைக்கு அடே அநியாயம் பண்றீங்கடான்னு சொல்ற மாதிரி சுமார் 101 கிலோ தங்கத்தால தயாரிக்கப்பட்ட டாய்லெட் ஏலம் விடப்பட்டிருக்குங்க. நியூயார்க்ல நடந்த இந்த ஏலத்துல 18 கேரட் தங்கத்தால செய்யப்பட்ட டாய்லெட் ஒண்ணு சுமார் 12.1 மில்லியன் டாலருக்கு, அதாவது இந்தியா மதிப்புல 100 கோடி ரூபாங்க, அந்த ரூபாய்க்கு விற்பனை ஆயிருக்கு. இந்த வேலையை யாரா பண்ணான்னு பார்த்தா பிரபல இத்தாலிய கலைஞர் மௌரிசியோ கேட்டலான் அப்படின்றவரு இந்த தங்க டாய்லெட்டை செஞ்சிருக்காரு. விசித்திரமா கலைப்படைப்புகள் படைக்கிறதுக்குன்னு ஒரு சிலர் இருப்பாங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு சிலர்ல ஒருத்தவங்க தாங்க இவரு. இந்த டாய்லெட் வெறும் தங்க முலாம் பூசப்பட்ட டாய்லெட் இல்லைங்க, சுமார் 101 கிலோ எடையுள்ள 18 கேரட் திட தங்கத்தால ஆன டாய்லெட்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, இது ஒரு சாதாரண டாய்லெட் போலவே எல்லாருமே பயன்படுத்தலாம்னு சொல்றாங்க. சரி, இப்படி ஒரு டாய்லெட் ஏலத்துக்கு வந்திருக்கு, அதை யாருடா வாங்கியிருப்பா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்கும்ல. இதை வாங்கினது யாருன்னா Ripley's Believe It or Not அப்படின்ற ஒரு புகழ்பெற்ற நிறுவனம் தாங்க வாங்கியிருக்கு. இந்த நிறுவனம் என்ன பண்ணும்னா, இந்த விசித்திரமான பொருட்கள் எல்லாம் வாங்கி அவங்களுடைய மியூசியத்துல வச்சு பாதுகாப்பாங்களாம், அதை பார்வையாளர்களுக்கும் காட்டுவாங்களாம். இந்த தங்க டாய்லெட்டை அவங்களோட சேகரிப்புல சேர்த்துக்கிட்டு இது மாதிரியான மதிப்புள்ள பொருள் எங்களோட மியூசியத்துல இல்லவே இல்லப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் கூடிய சீக்கிரத்துல இத மக்களோட பார்வைக்கும் வைக்க போறாங்களாம். நல்ல வேளை பார்வைக்கு வச்சாங்க, பயன்படுத்த சொன்னா என்ன ஆகும்?